படி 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 படி.
தாயக விடுதலை போரில் சிக்குண்டு உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மொழி மொழியாகி எங்கள் மூச்சாகி, மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து, தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். பெருந்தலைவர் காமராசருக்கு பெருந்தலைவர் காமராசருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம். மாடு பிடித்த கைகளில், மாடு பிடித்த கைகளில், ஏடு கொடுத்து படிக்க வைத்த, ஏடு கொடுத்து படிக்க வைத்த ஏழைகளின் ஏந்தல் எங்கள், ஏழைகளின் ஏந்தல் எங்கள் காமராசர் ஐயாவுக்கு, காமராசர் ஐயாவுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். கல்வி கண்ணை திறந்து வைத்த கல்வி கண்ணை திறந்து வைத்த கல்வி கண்ணை திறந்து வைத்த கல்வி கண்ணை திறந்து வைத்த எங்கள் பாட்டன் காமராசருக்கு எங்கள் பாட்டன் காமராசருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். பசித்து நின்ற மாணவர்களுக்கு பசித்து நின்ற மாணவர்களுக்கு பசித்து நின்ற மாணவர்களுக்கு பசித்து நின்ற மாணவர்களுக்கு பசிப்பிணி போக்கி உணவளித்து பசிப்பிணி போக்கி உணவளித்து படிக்க வைத்த எங்கள் பாட்டன் படிக்க வைத்த எங்கள் பாட்டன் பெருந்தமிழர் காமராசருக்கு பெருந்தமிழர் காமராசருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழர் நாம் தமிழர். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். அரசியல்வாதிகள் நடுவினிலே அரசியல்வாதிகள் நடுவினிலே அரசியல்வாதிகள் நடுவினிலே அரசியல்வாதிகள் நடுவினிலே மக்கள் தலைவராய் உயர்ந்து நின்ற மக்கள் தலைவராய் உயர்ந்து நின்ற மக்கள் தலைவராய் உயர்ந்து நின்ற எங்கள் பாட்டன் காமராசருக்கு எங்கள் பாட்டன் காமராசருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். எழுத்தறிவித்த எங்கள் இறைவன் எழுத்தறிவித்த எங்கள் இறைவன் எழுத்தறிவித்த எங்கள் இறைவன் பெரும் தலைவர் காமராசருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழர் நாம் தமிழர்.
மகளிரை உள்ள விட்டு வெளில வந்துருங்க. அப்படி ஜோசா கொஞ்சம் பின்னாடி போங்க ஜோசா. ஆ ரைட்.
தேர்தலை பற்றியே சிந்திக்கிற தலைவர்கள் உருவாகிவிட்ட இந்த சூழலில் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்தித்த மாபெரும் தலைவன் தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இறுதி மூச்சு வரை உழைத்த ஈடு இணையற்ற பெருமகனார். இந்த மண் அடிமைப்பட்டு கிடக்கிற போது அதன் விடுதலைக்காக போராடி ஒன்பது ஆண்டுகள் சிறைப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் இந்த மண்ணை முதன்மை அமைச்சராக இருந்து ஆட்சி செய்து மக்களின் மனமெல்லாம் நிறைந்த மகத்தான தலைவன். கல்வி மறுக்கப்பட்ட இனக்கூட்டத்திற்கு பல ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை திறந்து எழுத்தறிவித்த இறைவன், அறிவு புகட்டிய ஆண்டவன், போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் அரிய பெருந்தலைவர் எங்கள் தாத்தா காமராஜர் அவருடைய பிறந்த நாள் இன்று. இப்படி ஒரு தலைவன் இந்த நிலத்தில் இருந்தாரா வாழ்ந்தாரா என்று இந்த தலைமுறை பிள்ளைகள் நம்ப மறுக்கிற அளவிற்கு உண்மையும் நேர்மையுமாக வாழ்ந்து காட்டிய ஒரு மாபெரும் தலைவர். அவருடைய பிறந்த நாளை போற்றுகிற பிள்ளைகள் அந்த தூய தலைவனின் பாதையில் நடந்து இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உண்மையும் நேர்மையுமாக நின்று உழைத்து இந்த தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறை மலர அரும்பாடாற்றுவோம். கேடுகட்ட இந்த பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்வோம். இந்த மண்ணின் பிள்ளைகள் குடிகள் ஒவ்வொருவருக்கும் உண்மையான முழுமையான சுதந்திரம் கிடைப்பதற்கு அரும்பாடாற்றுவோம் என்கிற உறுதியை தாத்தா காமராஜர் அவர்கள் பிறந்த நாளில் நாங்கள் ஏற்கிறோம். தமிழ் இன பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் புகழ் வணக்கத்தை தாத்தா காமராஜர் அவர்களுக்கு செலுத்துவதில் பெருமையில் அடைகிறோம்.